yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான சாக்கிய நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். காமனை காய்ந்த கண்ணார் காஞ்சி மாநகர் தன்னுள்ளால் ஏமம் நின்றாடும் எந்தை இளவீடு திருசங்கமங்கை நாதா என்று பாராட்டி பாடப்பட்ட தொண்டை நாட்டில் அருள்மணக்கும் காஞ்சி மாநகரை அடுத்த சிற்றூரான சங்கமங்கை என்ற ஊரில் வேளாண்குடியிலே சாக்கிய நாயனார் அவதரித்தார். பிறவாவரம் என்ற ஆசையில் இறைவனை காண காஞ்சி மாநகர் சென்றார். அப்போது பௌத்த மதமே உயர்ந்ததாக இருந்தது. ஆசையை ஒழித்தால் பிறவாவரம் கிடைக்கும் என்பதை அறிந்த அவர் பௌத்த மதத்திற்கு மாறினார். தன் பெயரையே சாக்கியர் என மாற்றிக்கொண்டார். பிறவி இல்லாது இருக்க ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று ஆசை இல்லாது இருந்தார். ஆனால் ஆசையை ஒழித்த அடியவர்களை அங்கு காண முடியவில்லை. எனவே மீண்டும் சைவத்திற்கு திரும்பினார். சிவபெருமானை வழிபடும் தெய்வமாக கொண்டார். சிவனடியார்களுக்கு சேவை செய்வதே மகத்தான சேவை என்பதை உணர்ந்து செயல்பட்டார். ஒரு நாள் ஊரின் வெளியே லிங்க திருமேனி இருப்பதை கண்டார். அந்த லிங்கத்திற்கு சிறப்பு பூஜை செய்ய வேண்டும் என்றும் விரும்பினார். லிங்கத்தின் முன் நின்றார். நமசிவாய என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லியபடி சிறு சிறு கற்களையே மலர்களாய் எண்ணி லிங்கத்தின் மேல் வீசி அர்ச்சனை செய்தார். மறுநாள் லிங்க திருமேனியை காணச் சென்றார். அதை சுற்றி சிறு சிறு கற்களே கிடந்ததைக் கண்டு, அடடா, நேற்று மலர்கள் என்று கற்களை இறைவன் மீது வீசி பூஜித்திருக்கின்றோமே, அவருக்கு எவ்வளவு வலி ஏற்பட்டிருக்கும் என்று வருந்தினார். உண்மையான பக்தியோடு செய்யும் எந்த பூஜையையும் இறைவன் ஏற்றுக்கொள்வார் என்று தனக்குள் சமாதானமானார் சாக்கியார். தினமும் இவ்வாறே கற்களை மலர்களாய் லிங்கத்தின் மீது வீசி பூஜை முடித்து உண்ணும் பழக்கத்தை மேற்கொண்டார். ஓர் நாள் இறைவனை பூஜிக்கச் சென்றார். கடும் மழை கொட்டியது. மழை விடட்டும், பின்னர் இறைவனுக்கு பூஜை செய்வோம் என்று மழை எப்போது நிற்கும் என்று வானத்தையே பார்த்து கொண்டிருந்தார்.
மழையோ நிற்பதாக தெரியவில்லை. சிறு சிறு கற்களும் கண்களுக்கு தெரியவில்லை. அவருக்கு தூக்கம் வந்தது. இன்று கற்களை எறியாமல் பூஜை செய்யாமல் படுப்பது பாவம் என்று நினைத்தவர் பக்கத்திலிருந்த கல்லில் தன் தலையை மோதி உயிரை விட முடிவு செய்து தலையை கல்லருகே கொண்டு செல்ல, திடீரென்று வானில் பிரகாசமான ஒளிவெள்ளம். சாக்கியார் நிமிர்ந்தார். அடடா, ஈசன் காளை வாகனத்தில் உமாதேவியுடன் தோன்றி, சாக்கியாரே, உமது பக்தியை மெச்சினேன். உமது காலம் முடிந்துவிட்டது. எங்களோடு வா. சிவலோகத்தில் சிவகணங்களில் ஒருவராய் எமக்கு சேவை செய்வாய் என்று கூறி அவரை அழைத்துச் சென்றார். கடவுளுக்கு பூ மட்டுமல்ல, பக்தியுடன் கற்களை கொண்டு அர்ச்சித்தாலும் அவருக்கும் சிவலோகத்தில் இடமுண்டு என்பதை சாக்கியார் வாழ்விலிருந்து நாம் அறியலாம். சாக்கியாரின் தெய்வ அனுகிரகத்தை பற்றி சுந்தரர் மிக அழகாக கூறும்போது, வார்கொண்ட மணமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியாருக்கும் அடியேன் என்று அவரின் பக்தியை பெருமைப்படுத்தி கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.